அஜினோமோட்டோவும் ஃபுட் கலரும் பிரியாணிக்கு போடலாமா போடக்கூடாதாங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினாக இருந்துக்கிட்டே இருக்குங்க. போடக்கூடாதுங்கிறதா என்னுடைய கருத்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி ட்ரைனிங் யாருக்கு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, கோவாலேருந்து ஜூட் அப்படிங்கிற இந்த பிரதர் வந்திருக்கிறாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டரிங் முடிச்சிருக்கிறாரு. இருந்தாலுமே நம்மக்கிட்டேயும் ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காரு. இப்போ 24 வயசு தான் ஆகுது. கோவாவில் வந்து ஆல்ரெடி ஒரு ரெஸ்டாரண்ட் இவங்க அண்ணன் ரன் பண்ணுறாங்க. அதில் நம்ம ரெசிபியும் சேர்க்க போகிறாங்க. அதே போல் நிதின் சார் வந்து கேரளாலேருந்து வந்திருக்காரு. இவரும் வந்து கூடிய சீக்கிரம் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிடுவார் நான் நம்புறேன். பிரியாணிக்கு பெரும்பாலும் ஃபுட் கலர் போடுறவங்க இந்த ஒலையில தாங்க போட்டுருவாங்க. இந்த ஒலை தண்ணி ஒரு சில வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலராக இருக்கும். அந்த மாதிரி போடுறது வந்து ஃபுட் கலர் போட்டால் தான் வரும். அதை நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்ல பிரியாணியை கொண்டு வர முடியும். ஒரு நல்ல சமையல் மாஸ்டராக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வதக்கி கொண்டு வர பக்குவத்திலே உங்களால் கலரை கொண்டு வந்துட முடியும். ஓகேங்களா? நல்ல பக்குவமாக உங்களுக்கு அந்த பிரியாணி வந்துடும், கலரும் வந்துடும், டேஸ்ட்டும் வந்துருங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு 45 நிமிஷம் அந்த மசாலா வதக்கினா. எனக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஓனரை பொறுத்தவரை என்ன சொல்லிடுவாருன்னா, அதில் என்ன டேஸ்ட் வந்தாலும் பரவாயில்ல, நீ அஜினோமோட்டோ ஃபுட் கலர் போடுறதுலன்ற முடிவோடு இருந்தால் போடாதீங்க, அதில் வர்றதை அவங்க சாப்பிட்டுட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கிட்டோங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுத்துருவார். அதனால் நான் போடுறதில்ல. இதே தான் என்கிட்ட வரவங்களுக்கும் நான் சொல்லித்தரேன். தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங்.